எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனின் குறுங்கதை சில புதிர்கள். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அப்பாவிற்கு ஒரு பழக்கம் இருந்தது. சில நாட்கள் தந்தி மரத் தெருவில் இருந்த கோல்டன் டெய்லர்ஸ் கடையின் முன்பாக போய் நின்று கொள்வார். அந்த டெய்லரிடம் எந்த உடையும் அவர் தைக்க கொடுக்கவில்லை. ஆனால் எதற்கோ காத்திருப்பவர் போல அங்கே நின்றிருப்பார். அவரது பார்வை தையல் இயந்திரத்தின் மீது நிலைக்குத்தி இருக்கும். கடைக்குள் வரும்படி டெய்லர் விஜயன் அழைத்தாலும் வரமாட்டார். அந்த கடையினுள் என்ன பார்க்கிறார் என்று தெரியாது. வீட்டிலிருந்து யாராவது போய் எதற்காக நிற்கிறீர்கள் என்று கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டார். கையை பிடித்து இழுத்தாலும் வரமாட்டார். காந்தத்தால் இழுக்கப்படும் இரும்பு ஆணியைப் போல அந்த கடை அவரை இழுத்து கொள்கிறது. நம் கண்ணுக்கு தெரியாத வேறு காட்சிகள் எதுவும் அவருக்கு தெரிகிறதோ என்னவோ. அப்பா அப்படி நிற்கும் நாட்களில் விஜயன் குற்ற உணர்ச்சி கொள்வது வழக்கம். தவறுதலாக கத்தரித்து போட்ட பட்டு துணியைப் போல அப்பாவை காணுகிறாரோ என்னவோ. சற்றே வளைந்த கழுத்துடன் நின்றிருந்த அப்பா மறந்து போன சொல் திரும்ப நினைவுக்கு வந்துவிட்டது போல சில மணி நேரத்தின் பின்பு தலையை உலுக்கியபடி நல்லது என்று சொல்வார். என்ன நல்லது, யாருக்கு சொல்கிறார் என்று எவருக்கும் புரியாது. அம்மாவிற்கு ஒரு பழக்கம் இருந்தது. விறகு அடுப்பு இருந்த நாட்களது. சமைக்கும் போது அடுப்பில் எரியும் நெருப்போடு பேசிக் கொண்டிருப்பாள். சில வேளைகளில் அவளே என்று நெருப்பை சொல்வாள். சில வேளைகளில் அவளே என்று திட்டுவாள். தீக்கொழுந்துகள் வேகமாக சப்தமிடும்போது திடீரென ஒரு கை உப்பு அள்ளி அடுப்பில் போடுவாள். அடுப்பினுள் எதற்காக உப்பை போட வேண்டும் என்று தெரியாது. மங்களம் அக்கா கேட்டதற்கு நெருப்போட வாயை அடக்கணும் என்று சொல்லுவாள் அம்மா. உப்பால் நெருப்பின் வாயை அடக்க முடியுமா என்ன? ஆனால் அம்மா அதை கண்டுபிடித்திருக்கிறாள். நெருப்பை அல்ல, உப்பை தண்டிக்கிறாள் என்பாள் மங்களம். சமைப்பவர்களுக்கு என சில விசித்திர நம்பிக்கைகள் பழக்கங்கள் இருப்பது இயல்புதானா? மங்களம் அக்காவிற்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவள் படுத்திருக்கும் மரக்கட்டிலுக்கு கீழே ஒரு ஜோடி குழந்தை காலணியை போட்டு வைத்திருப்பாள். குழந்தைகள் அணியும் செருப்பு கிடந்தால் கெட்ட கனவுகள் வராது என்பது அவளது நம்பிக்கை. அப்போது அவளுக்கு கல்யாணமாகி இருக்கவில்லை. யார் சொல்லி அப்படி செய்கிறாள் என்று தெரியவில்லை. மூடி வைக்கப்பட்ட கண்ணாடி பாட்டிலின் மீது ஏறிய எறும்புகள் ஏமாந்து திரும்பி போவது போல துர்க்கனவுகள் அக்காவின் செருப்பின் வரை வந்து அவளுக்குள் நுழைய முடியாமல் திரும்பி போகின்றன என்பது விசித்திரமாக இருந்தது. தாத்தாவின் ஒரு பழக்கம் இருந்தது. அவரது ஒரு கண்ணில் தான் அழுகை வரும். எப்போது அவர் மனத்துயர் கொண்டாலும் அவரது வலது கண்ணிலிருந்து மட்டுமே கண்ணீர் கசியும். இடது கண்ணில் இதுவரை ஒரு சொட்டு கண்ணீர் வந்ததில்லை. எப்போதும் இதை பற்றி கேட்டதற்கு, இடது கண் உலகிற்கானது, வலது கண் வீட்டிற்கானது என்றார் தாத்தா. அப்படி கண்களை பிரித்து கொள்ள முடியுமா என்ன? தாத்தாவால் முடிந்திருக்கிறது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.